காவேரி இப்படி அவங்க அம்மா பேச்சை கேட்டு அமைதியாக இருக்கிறது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆமாங்க, காவேரி வந்து அவங்க லைஃப் இது, அதனால் வந்து அவங்க தான் வந்து முடிவெடுக்கணும். இப்போ வந்து சாரதாம்மா எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க, தேவையில்லாத விஷயம்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து காவேரி அமைதியாக இருக்கிறது ரொம்பவே தப்புங்க. இப்போ வந்து ரொம்பவே வேறு மாதிரி தான் போயிட்டுருக்கு. நம்ம ஒன்று நினச்சா இங்கே நடக்கிறதெல்லாம் டோட்டலாக வேறு மாதிரி. இன்றைக்கே நான் வந்து ப்ரொமோ கூட நம்ம ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணோம், இதில் எப்படியும் விஜய் காவேரிக்கு சாதகமாக தான் வந்து வரும், ரெண்டு பேரும் சேர்கிற மாதிரி இதனால் ஒரு வாய்ப்பு அமையும்னு சொல்லிட்டு தான் நம்ம ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா அதுவும் நமக்கு பெரிய ஏமாற்றம். விகா ஃபேன்ஸு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுற மாதிரி தான் இன்றைக்கி வந்த ப்ரொமோவே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னத்தை சொல்ல போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாங்க தோணுது. இப்போ விகா ஃபேன்ஸு மொத்த பேருக்குமே பார்த்திங்கன்னா காவேரி குடும்பத்து மேலே தான் செம்ம காண்டில் இருக்காங்க. ஏன்னா காவேரியோட குடும்பம் தானே இப்போ விஜய் காவேரி ரெண்டு பேருமே பிரித்து வச்சு இந்த மாதிரி கஷ்டப்படுத்திருக்காங்க. அதனால தாங்க இன்றைக்கான ப்ரொமோவில் பார்த்திங்கன்னா நிவின் கூட வந்துட்டார். இங்கே காவேரியோட குடும்பம் பார்த்திங்கன்னா வீட்டை காலி பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடுமே செஞ்சிட்ருக்காங்க. இப்போது ராகினி தான் பார்த்திங்கன்னா இந்த விஷயத்த வந்து நம்ம விஜய்கிட்ட சொல்லியிருப்பாங்க போல். ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா மாடியிலேருந்து வாட்ச் பண்ணுற மாதிரி தான் காட்டியிருந்தாங்க. இப்போ விஜயோட மொத்த குடும்பத்துக்குமே வந்து தெரியுது காவேரி ஃபேமிலி வந்து வீட்டை காலி பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா பாட்டி எல்லாருமே பார்த்திங்கன்னா பார்த்துட்ருக்காங்க. இங்கே விஜய்னால் இதை சுத்தமாக வந்து ஏற்றுக்கவே முடியலை. வேகமாக வந்து ஓடி வந்து நான் காவேரியை பார்க்கணும், காவேரி எங்கே, நான் அவளை பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து ட்ரை பண்ணுறாரு பார்த்து பேசணும்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த இடத்துலையுமே பார்த்திங்கன்னா குமரன் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. நீ யார், நீ எதுக்கு காவேரியை பார்க்கணும், ஃபஸ்ட்டு நீ போ, நாங்கள் இந்த வீட்டை விட்டு நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா விஜய் ஆக்டிங் வேறு லெவல்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவருக்கு கோவம் வருது. கட்டின அதை எப்படி சொல்ல, ஏன் பொண்டாட்டி நீ எப்படி பார்க்க விட மாட்டேன்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் வந்து அவர் அந்தளவுக்கு கோவப்பட்டிருந்தார். காவேரி ஏன் பொண்டாட்டி, நான் யாரை கேட்டு வந்து அவளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து குமரன் கூட வந்து செம்ம ஃபைட்டு. ரெண்டு பேத்துக்குமே பார்த்திங்கன்னா கை கலப்பு இந்த மாதிரி தான் ஆகிடுது. இந்த இடத்துலமே நிவினுமே பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சண்டையை வந்து விலக்கி விட்டுருக்காங்க. இதுதான் பார்த்திங்கன்னா இந்த போஸ்டர் தான் ரொம்ப நாளுக்கு முன்னாடியே வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. என்னடா நம்ம தான் இது இது இந்த மாதிரி தான் இதுக்காக தான் இவங்க சண்டை போட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி கெஸ் பண்ணாதான் இப்போ அந்த சீன் வந்துருச்சு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறாரு, கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே பார்த்து வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. அந்த இடத்துல அவங்க எதுவுமே பண்ணலாங்க உண்மையாக. ஒரு பக்கம் சாரதாமா இருந்துக்கிட்டு என் பொண்ணு வாழ்க்கை நீ நாசம் பண்ணது போதாதா, இன்னும் நீ என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு விஜயை வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே காவேரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரியாக்ஷன் ஒரு மாதிரி அழுகிற மாதிரி தான் அழுகுறாங்க. ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா விஜயை அடிக்கிறத பார்த்து கோவப்படுறாங்களா இல்லை விஜய் மேலே கோவப்பட்டு நிற்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியலை இங்கே. ஏன்னா விஜயகுமார் ரெண்டு பேருமே சண்டை போட்டு இருக்காங்க. குமரன் மேலே விஜய் வந்து கோவப்படுறாரு, அடிக்க கை ஓங்குறாருன்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு கோவமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அவங்க ரியாக்ஷன் பார்க்கும்போது நம்ம வந்து அந்த இடத்துல வந்து புரிஞ்சிக்க முடியல. ப்ரொமோனால் அப்கமிங் எபிசோடை பார்த்தா தான் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி முடிக்க வந்து பார்த்திங்கன்னா குமரன் வந்து நம்ம விஜயை காவேரியை பார்த்து பேசுகிறதுக்கு விடவே இல்லை. அப்புறம் அந்த இடத்த விட்டு எப்படியோ விஜய் ஃபேமிலி வந்து விஜய் வந்து சமாதானப்படுத்திட்டு தான் கூப்பிட்டு போயிருப்பாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வீட்டில் இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து விஜயை பார்க்குறதுக்காக வராங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செம்ம சீனு. அவங்க ரெண்டு பேரும் அந்த பார்க்குறத பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு காதல் அவங்க கண்ணில் நல்லாவே தெரியுது. என்னை விட்டு போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் விஜய் வந்து கண்ணாலேயே சொல்கிறாரு. அதே மாதிரி நம்ம காவேரியுமே உங்களை விட்டு என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்தளவு அவங்க ரெண்டு பேரும் ஃபீலிங்ஸ் அந்தளவு வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அந்த சீனெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்தது. ரொம்ப ரொம்ப பார்த்திங்கன்னா ஹார்ட் டச்சிங் ஃபீலிங்ஸ் அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போது வந்து பார்த்திங்கன்னா காவேரி வந்து அந்த ஒரு சாவியை கொடுக்குறதுக்காக தான் வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்களே விஜயை பார்க்குறதுக்கு. நம்ம கடைசியாக கூட காவேரி மனசு மாறி வந்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சோம். ஆனால் காவேரி வீட்டுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம விஜயுமே வந்து வந்துட்டா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு அவ்வளோ ஃபீலிங்ஸோட பார்த்தாங்க. ஆனால் கடைசியாக வந்து இப்படி இந்த மாதிரி வீட்டு சாவியை தான் கொடுக்க வந்தேன், கொடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அதை கொஞ்சம் கூட தாங்கிக்கவே முடியல. அப்போது நீ என்னை விட்டு போகணுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அந்த இடத்துல அவர் கேட்குற மாதிரி ஒரு ரியாக்ஷன். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா காவேரி நம்மளோட மனசை எல்லாம் சுக்குநூறாக உடச்சிட்டாங்க. இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கவே இல்லை. இதுக்கு முன்ன வரைக்கும் நம்ம விஜயை தான் பார்த்திங்கன்னா கழுவி கழுவி ஊற்றணும். ஏன்னா வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் காவேரி வந்து கேர் பண்ணல, செய்யலை, இது பண்ணலன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ நம்ம காவேரி பண்ணுறது ரொம்பவே தப்பு. இந்த அளவுக்கு வந்து நம்ம விஜய் நிறையா இப்போ வந்து வெளிப்படுத்திட்டார். எந்த அளவுக்கு வந்து அவங்க வீட்டில் வந்து காவேரியை பார்க்கணுன்னு சொல்லிட்டுலாம் நிறையா ட்ரை பண்ணார். அப்போயுமே பார்த்திங்கன்னா காவேரிக்கு புரிஞ்சிருக்கணும் எந்த அளவுக்கு விஜய் வந்து நம்மளை காதலிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க அமைதியாக தான் இருக்காங்க. இப்போ இந்த டைமாச்சும் லாஸ்ட் டைமாச்சும் நம்ம விஜய் காவேரி கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுன்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இல்லை நம்ம விஜய் அமைதியாக இருக்க போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலைங்க. இதுதான் அவருக்கு லாஸ்ட்டு ஒரு வாய்ப்பு. இந்த டைமாச்சும் காவேரி கிட்ட தன் மனசில் இருக்க எல்லாத்தையுமே வந்து நம்ம விஜய் சொல்கிறது தான் கரெக்டான ஒரு டைமு. பார்க்கலாங்க அவர் சொல்கிறாரா இல்லையான்னு சொல்லிட்டு. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.